ஹேய் ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கணும் அதே சமயத்தில் ஈஸியானதாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டே பொருட்களை வச்சு பயன்படுத்தக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது ஹெல்த்தியானது ஈஸியானது மட்டும் இல்லை டேஸ்டியானதும் கூட இப்போ வாங்க அந்த டேட்ஸ் என்ன பைட்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு உப்பு கடலை எடுத்துக்கிடலாம் இந்த உப்பு கடலையில் மேலே தோல் இருக்கும் பாருங்க அதை நீங்கள் நீக்கிக்கோங்க உப்பு கடலை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இனிப்புக்காக பேரிச்சம்பழம் தேவைப்படும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கடலையை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க அதே மாதிரி நீங்கள் பேரீச்சம்பழம் செலக்ட் பண்ண போச்சுல நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் இப்படி கையை வச்சு நசுக்கணும் அப்படின்னாலே நல்லா பிஞ்சு போயிடும் அதை மாதிரி சாஃப்டான பழமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க அந்த உள்ளே உள்ள விதையையும் நீக்கி வச்சுக்கோங்க இப்போ நம்மளுக்கு பேரிச்சம்பழமும் அந்த உப்பு நமக்கு ரெடியாக இருக்குது உப்பு கடலையில் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும் அதெல்லாம் நீங்கள் இதில் போட வேண்டாம் நான் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படும் ரெண்டு எடுத்துக்கோங்க அப்படியே ஸ்டக் ஆனது மாதிரி இருக்கும் போட்டு மாதிரி நம்ம பண்ணி இப்போ நான் எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணி ஒரு இப்போ பாருங்க அந்த அந்த சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ண போச்சு இந்த அளவுக்கு லைட்டாக பிசு பிசுப்பாக கிடைக்கும் இதை நீங்கள் உருண்டையாக பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம் நான் இன்றைக்கி சாக்லேட் பண்ணுவோம்ல சிலிகான் மோல்டு அதை தான் எடுத்துருக்கிறேன் இது நல்ல குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி லைட்டாக அதில் எண்ணெயோ இல்லை நெய்யோ அப்ளை பண்ணிக்கோங்க இதை மாதிரி வச்சு நம்ம லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் அடியிலோடு இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே அழகாக பூட்டாக நம்மளுக்கு கலண்டு வந்துடும் இது இப்படி தான் பண்ணணுங்கிறது கிடையாது ஆனால் குழந்தைங்களுக்குலாம் இதை மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க அதாவது நிறைய பிள்ளைங்க உப்பு சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட மாட்டாங்க ஆனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க அது மட்டும் இல்லை இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாம் வச்சு கொடுக்கலாம் அப்படி இல்லைன்னா டார்க் சாக்லேட் அப்படி இல்லைனா ஒயிட் சாக்லேட் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணுறாங்க பண்ணலாம் கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க